Hello friends, welcome to Nitheesh world. இன்னைக்கு ஆடி அமாவாசை. ரொம்ப சீரும் சிறப்புமா நம்ம இந்து மக்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பான வழிபாடாக பண்ணுற ஒரு நிகழ்ச்சி இந்த வந்து ஆடி அமாவாசை. முன்னோர்களை நினச்சி நம்ம பண்ணுற இந்த பூஜைகள் வந்து நம்ம சந்ததிகளுக்கு வந்து நல்லா இருக்கும், நல்லா வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு இந்த பூஜை பண்ணுறோம். இது முக்கியமாக வந்து பித்ருக்கள் தோஷம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. முன்னோர்கள் அப்படின்னா நம்ம கூட இருந்து மறைஞ்ச ஒரு பெரியவங்க, நம்ம குடும்பத்து பெரியவங்களை தான் நம்ம முன்னோர்கள்னு சொல்றோம். ஆஹ் எங்கேயோ முளைச்சு வரல, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவங்களுக்கு என்ன வேணும் வேணாம் எல்லாம் எல்லாமே தெரிஞ்சவங்க நம்ம. நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்து ஒரு சிறப்பான வழிபாடு பண்றதுதான். அவங்கள நினைச்சு வருஷா வருஷம் ஆஹ் இந்த அமாவாசை, இதுல வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அப்புறம் வந்து மாலை பட்சம் பதினஞ்சு நாள், இந்த நாட்கள்லாம் வந்து பெரியவங்க எல்லாம் பூமிக்கு வந்து அவங்களுக்கு வந்து தேவையான நம்ம செய்யும் போது அவங்களோட மனசு சந்தோஷப்பட்டு நமக்கு தேவையான ஆசைகளை கொடுப்பாங்க. இங்க வீட்டுல இருக்கும்போது அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்மள எப்படி வேணாலும் கருத்து வேறுபாடுகளா வாழ்ந்திருக்கலாம். ஆனா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆத்மாவா போனதுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து மனசு இருக்கும். நல்லது கெட்டது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியறதுனால நம்ம சந்ததி நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவாங்க. அப்படி நான் அவங்களுக்காக நம்ம பூஜை பண்ணி எள்ளும் தண்ணி இறைக்கும் போது அவங்களுக்கான அந்த வருஷத்துக்கான தேவையான ஒரு ஆகாரம் கிடைக்கும், மனசு சந்தோஷப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் எள்ளும் தண்ணி இறைக்கிறது. ஆஹ் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சு காக்காக்கு போடுறது. மற்றபடி சாப்பாடு அவங்க சாப்பிடுவாங்கிறதுலாம் கிடையாது. அவங்களுக்கு தேவையானது வந்து எள்ளும் தண்ணியும் தான். அதனாலதான் அந்த வழிபாட்டுல வந்து எள்ளும் தண்ணியும் ரொம்ப முக்கியமா கொண்டாடப்படுறது. ஆஹ் பிண்டம் போடுறதுங்கிறது வந்து ஆஹ் சாதத்துல எள்ளு கலந்து காக்காக்கு வைக்கிறது. இதுதான் வந்து இந்த அமாவாசையோடைய தாத்பரியமா வந்து வழி வழியா நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஒரு குழந்தை அது மாதிரி எனக்கு வந்து நித்தியஸ்ரீ பிறந்தப்ப எல்லாருமே சொன்னாங்க பித்ரு வந்து தோஷமா இருக்கும், அதனாலதான் நித்தியஸ்ரீ அப்படி பிறந்திருக்கான்னு சொன்னாங்க. ஆனா எது எப்படியோ ஒரு குழந்தை நமக்கு வந்தாச்சு, அது சிறப்பா வளர்க்கணுங்கிற குறிக்கோளோட நாங்க வளர்த்துக்கிட்டு வரோம். அஹ் வீட்டுல வந்து ஒரு நல்ல பூ எடுத்து நம்ம சாமிக்கு வாசனையுள்ள பூக்களை வந்து வச்சு வழிபட்டாலே நிறைய பிரச்சனைகள் தீரும். அஹ் அதுக்காக மனமுள்ள ரோஜாக்கள், மல்லிகைகள், இந்த மாதிரி சிறப்பான பூக்களை தான் வழிபாட்டுக்கு நம்ம பயன்படுத்துவோம். நிறைய நாள் நான் வந்து பூக்கள் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவேன். நம்ம இவ்வளோ படங்கள் வச்சிருக்கோம், சாமி படங்கள் இருக்கு, நமக்கு பூஜைக்கு பூ இல்லையேன்னு நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்கேன். அதுக்காக தான் வந்து பூக்கள் வந்து செடிகளை நிறைய வாங்கி வச்சேன் தோட்டத்துல. அதே மாதிரி பசங்களும் ஸ்கூலுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, பூ வச்சுக்கிறதுக்கு இல்லாம தினம் பூ இல்லையாமான்னு கேட்டு கேட்டு அந்த குழந்தைங்க கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கடவுள் புண்ணியத்துல நல்ல அழகா ரோஜாக்கள் பூத்து குலுங்குது இப்ப எங்க வீட்டுல. அஹ் சாமிக்காக நான் பறிச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மனநிலையில கொடுக்குது எனக்கு. வாசனையில ரெண்டு பூ வச்சாலே போதும், மனசு சந்தோஷப்படும். அஹ் எனக்கு வந்து இந்த அடுப்படியில நின்று சமைக்கிறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா இந்த எண்ணெய் பலகாரம் எண்ணெய் சட்டியை வச்சு செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதுக்கு ரொம்ப பொறுமை தேவை. பதமா வெந்துதா என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து அதை வந்து கவனமா செஞ்சிடணும். ஆஹ் எண்ணெய் ஆயில் பலகாரங்களை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சா தீஞ்சு போயிடும், குறைச்சி வச்சா வேகாது, நிறைய பிரச்சனைகள். அதுவும் இந்த வடை வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான பலகாரம். அது செய்யறதுங்கிறது பக்குவமாக செஞ்சாதான் அந்த முறுமுறுப்போட கிடைக்கும். அதனால எனக்கு வந்து இந்த பண்டிகையெல்லாம் வந்ததுன்னா அந்த வடை செய்யறதுல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தெரியும். நிறைய நாள் வந்து அவங்க அப்பா தான் செஞ்சு கொடுத்துருவாரு எனக்கு. மற்ற வேலைகள் நான் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட மாவு அரைச்சி கொடுத்தா போதும், செஞ்சு கொடுத்துருவாரு. ஒரு வழியா பூஜைக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். காக்காவை பார்த்தா காக்கா வந்து குப்பை மேட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்க தவிர கூப்பிட்டா வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடையை மட்டும் தூக்குறதுக்காக ஒரு காக்கா வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. கடவுளே ஏன் காக்கா வரலன்னு மனசு ஏங்கிக்கிட்டே இருந்தது. பார்த்தா கொஞ்ச நேரம் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா காக்கா சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காக்கா வந்து வடையை தூக்கின்னு போயிடுத்து.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்தால் சூப்பராக மீஷோலேருந்து ஒரு பார்சல் வந்துருந்தது. நம்ம நித்தியஸ்ரீ செல்லத்துக்காக நான் வாங்கின ஒரு கிஃப்ட் தான். சர்ப்ரைஸாக இருக்கட்டேன்னு அவள் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான்னு சொல்லியிருந்தான்ல, அதுதான். பிரியாவுடைய வாட்சியை தான் போட்டுட்டு போகிறா அவ. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. எப்படி சொல்கிறது, அவளுக்கு அது போடுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ நான் அவளுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கின சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரில் வந்து ஒரு வாட்சஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. மீஷோவில் எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா இருக்குது. அதில் நல்லா அழகழகான ஒரு த்ரீ செட்டு இருக்கிற வாட்ச் வாங்கினேன். அவள் அவள் இப்போ தான் எல்லாமே ஆசைப்பட ஆரம்பிச்சிருக்கா. அவளுக்கு என்ன தேவை, மற்றவங்க பிரியா என்ன பண்ணுறா, அதெல்லாம் பார்த்து பார்த்து அவள் கேட்கறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆஷ் கலர் ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. அது ஹேண்ட்பேக்கில் வச்சு ஹேண்ட்பேக்கில் தண்ணி கொட்டி வீணாக போயிடுச்சு. அதனால் அதே மாதிரி இருக்குது. அது நம் அது தனியாக சிங்கிளாக இருந்ததுனால கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி இருந்தது. இது பரவாயில்ல, மீடியமாக நல்லா அழகாக இருக்குது. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அழகாக போட்டுக்கலாம். அடுத்தது பிளாக் கலர். பிளாக் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே போட்டுக்கலாம். அதனால் இதுவும் நல்லா அழகாக தான் இருக்குது. டைம் வந்து கரெக்டாக அழகாக காட்டுது. பேட்டரிலாம் போட்டு தான் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒன்று. அடுத்தது எல்லாருடைய ஃபேவரட்டு மாதிரி இந்த பிங்க் கலர் ரொம்பனா ரொம்ப சூப்பராக இருக்குது. அவள் எப்படி எக்ஸ் சந்தோஷப்படுவான்னு எனக்கு தெரியல. ஸ்கூலுக்கு போயிருக்கா, வந்துச்சு. நான் என்னுடைய ஆர்வம் தாங்கல, நான் பிரித்து பார்த்துட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான் நான் அவளுக்காக நான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். எது எப்படியோ நம்ம குழந்தைங்க ஒரு சின்ன பொருள் ஆசைப்பட்டால் உடனே வாங்கி தரணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாக இருக்கும். எனக்கு நித்தியஸ்ரீ கேட்ட உடனே வாங்கி கொடுத்துடணும். அதனால் அதை நான் வாங்கிட்டேன். இதை பார்த்துட்டு பிரியா கேட்பா, அவளுக்கு மட்டும் எனக்கு மட்டும் ஒன்று, அவளுக்கு மட்டும் ஒன்றுக்கு மூணா அப்படின்னு கேட்பா. இருந்தாலும் அவள் விவரம் இருக்கிற குழந்தைக்கும் விவரம் இல்லாத பிள்ளைங்களுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இன்னும் பிரியாவுக்கு புரியல. ஏன்னா அவளும் சின்ன குழந்தை தானே. அவள் ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிறதுக்காக ஒரு பிளாக் கலர் வாட்ச் கேட்டுட்டு இருக்கா. அது நாகர்கோவில் போய் தான் வாங்கணும். தனியாக ஃபுல்லாமே பிளாக் கலரில் இருக்கணும், சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம், எனக்காக நாகர்கோவில் போகிற வாய்ப்பு கிடச்சிதுன்னா அவளை கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு பிடிச்சதை வாங்கி தரணும். ஏன்னா நான்லாம் சின்ன வயசில் வாட்ச் கேட்டு எங்கள் அப்பாட்ட கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா வாங்கியே தெரில. இது மாதிரி எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு தெரியாது. ஆனால் எனக்கு அந்த கேமல் பென்னு, ஹீரோ பென்னு, அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு இதெல்லாம் வந்து கனவாகவே இருந்தது. அப்போ நமக்கு எனக்கு இருந்தது அந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு அதெல்லாம் நான் நிறைய கனவுகள் இந்த வாட்ச் கட்டணுங்கிறது ஸ்கூல் டைமில் எனக்கு ஒரு வாட்ச் கூட அப்போ கிடைக்கவே இல்லை. அது கொஞ்சம் இப்போ வரைக்கும் வருத்தம் தான். இப்போ நிறையா வாட்சஸ் வாங்கியிருக்கு. அதனால் போட்டுக்கிறதுக்கு இல்லாமல் நம்ம மட்டும் டக்குன்னு ஏறி போயிடுறோம். ஒரு வேலை விஷயமா போகிறோன்னா பசங்களை ரெடி பண்ணணும் அப்படி இப்படி இதுலேயே மைண்டு போகிறதுனால இந்த வாட்ச் போடுறதோ இல்லை நம்மள மேக்கப் பண்ணிக்கிறதோ எதுவுமே நமக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது. டக்கு டக்குன்னு குழந்தைங்களை ரெடி பண்ணி போய் அங்கே, ஏன்னா ஜென்ஸ் யாருமே நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. போய் காரில் உட்காந்து பாம்பான்னு கா ஹார்ன் அடிக்கிறது தான் அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க. நாம் இவங்களெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போகிறதுல இருப்போமே தவிர கவனமாக நம்ம வந்து நம்மளை ரெடி பண்ணிக்க மாட்டோம் ஒரு நாளுமே. அந்த சுச்சுவேஷனில் தான் நானும் இருக்கேன். அதனால் வாட்சஸ் ஒன்றுக்கு மூணாக எனக்கு இருக்குது, டைட்டனில் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் எனக்கு கட்டுறதுக்கு எப்பயாவது தான் கட்டுவேன். இப்போ நான் என்ன பண்ணுறது தெரியுமா, அதனால் ஹேண்ட்பேக்கில் தூக்கி வச்சிடுறது. வெளியிலேருந்து போயிட்டு வரும்போது கைட்டு கையோட கார்லேயே அவுத்து ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா மறுபடியும் போகும்போது ஞாபகம் வந்துச்சுன்னா அதில் கட்டிக்கலாம்ல. அதனால் நம்ம நிச்சய செல்லத்துக்கும் சூப்பராக ஒரு மூணு வாட்சஸ் வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி, அவளும் ஹாப்பியாக தான் இருப்பாள். ஏன்னா இதை ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கலர் கலராக இருக்கிறதுனால போட்டுட்டு போகலாமா என்னன்னு தெரியல. நான் கம்பலாக கம்பல்சரி வெளியில் போகும்போது போட வச்சு அழைச்சிட்டு போவேன். ஆள் ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் இப்போ எல்லா ஃபேஷனுங்கிற பேரில் எல்லாம் பிளாஸ்டிக்கும் அது இதையும் வாங்கி போட்டுக்குதுங்க பிள்ளைங்க. இப்போ இவங்களுக்கே கூட நித்யா பிரியாக்கா கூட இருக்கு, போட மாட்டேங்கிறாங்க. நித்யாவுக்கு வந்து காது புண்ணாததுனால போடலை. சும்மா எப்பயுமே அவள் காது சும்மா தான் இருக்கும். எங்கேயாவது போனால் மட்டும்தான் நான் அவளுக்கு அதை போடுவேன். சரி ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இன்னைக்கு ஆடி கிருத்திகை சாரி ஆடி அமாவாசை நல்லபடியாக முடிஞ்சுது. ஆடி கிருத்திகை நல்லபடியாக முடிஞ்சுது. அதே மாதிரி ஆடி அமாவாசை நல்லபடியாக முடிஞ்சுது. இனி அடுத்தடுத்த பண்டிகைகள் வரும், ஒன்று ஒன்றையும் பார்க்கலாம். ஆனால் என்ன ஒன்று வருத்தம் தெரியுமா, குழந்தைங்க இல்லை, கூட இல்லை, நானும் அவர் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு தான் ஒவ்வொரு பண்டிகையுமே போகுது. லீவ் போடுன்னு சொன்னால் எங்கே போடுவாங்களா, போட மாட்டாங்க. ஸ்கூலில் அதை விட அப்படியே கழுத்தை பிடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க, என்ன உங்களுக்கே அக்கறை இல்லையா போகலையா அப்படிம்பாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாமலே வளர்றாங்க. இதனால் இன்றைக்கி அமாவாசைனா என்ன, கிருத்திகைனா என்ன, பௌர்ணமினா என்ன, இதெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது குழந்தைங்களுக்கு. சாப்பிடும்போது உட்காந்து இன்னைக்கு கிருத்திகை அதனால் இந்த பூஜை பண்ணும், இன்றைக்கி அமாவாசை இந்த பூஜை பண்ணணும்னு சொல்லி சொல்லி தான் நான் அவங்களுக்கு பரிமாறி சாப்பிட வைப்பேன். தெரிஞ்சுப்பாங்க, இன்னும் பல இலை போட்டு வடை பாயசத்தோட சாப்பிட்றோம் அப்படிங்கிறது கிடையாது. என்ன பர்பஸ்க்காக நம்ம செஞ்சோம், எதனால் இந்த சாப்பாடு கிடச்சிருக்குன்னு அவங்க சந்தோஷமாக சாப்பிடணும், ரசித்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஓகே, எது எப்படியோ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. முன்னோர்கள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
இருக்கும்போதும் சரி, போன பிறகும் சரி, நம்ம எப்பயுமே பெரியவங்களை வந்து மரியாதையாக நடத்தணுங்கிறது தான் என்னுடைய கருத்துக்கள். கருத்து வேற்று கருத்து வேற்றுமைகள் நிறைய இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா நம்ம ஒரு பெரியவங்களாகும்ல, நமக்கும் வயசாகும். அந்த டைமில் நம்ம குழந்தைங்களோ நம்ம பேர பிள்ளைங்களோ நம்மளை மதிக்கணும். அப்போ நம்ம ஒரு முன்னுதாரணமாக அவங்களுக்கு வாழ்ந்து காட்டணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களை வந்து நம்ம எப்பயுமே மரியாதையோட அன்பாகவும் நடத்தணும். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.